ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 786 அப்படிங்கிற சீரியல் நம்பர் கொண்ட ரூபாய் நோட்டு, எந்த ரூபாய் நோட்டுனாலும் சரி, 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய், 500, 2000 ரூபாய்னு எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் அதில் 786 அப்படிங்கிற நம்பர் முன்னாடி இருந்தாலும் சரி, அல்லது பின்னாடி இருந்தாலும் சரி, சென்டரில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் 786 அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டினியூஸாக இருந்தாலும் அதையை நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறது மூலமாக அப் டு 3 lakhs வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாம். அது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
எப்போதுமே மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா ரேர் காயின்ஸ் அண்ட் ருப்பீஸ்க்கு வந்து மார்க்கெட்டில் கணிசமான ஒரு டிமாண்ட் இருக்குது. அதாவது 50 பைசாயிலிருந்து 5 ரூபாயிலிருந்து இப்போ மேக்ஸிமம் 2000 ரூபாய் வரைக்கும் இதில் அரிய ரூபாய் நோட்டாக இருந்து அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்ல லாபமும் சம்பாதிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி பயங்கர டிமாண்ட் இருக்கிற 786 அப்படிங்கிற சீரியல் நம்பர் கொண்ட ஒரு ஸ்பெஷல் வகை தாளை எப்படி விற்பனை பண்ணுறது, அதில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இதில் 1 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 2000 ரூபாய் என எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி, அதில் 786 அப்படிங்கிற ஒரு சீரியல் நம்பர் மட்டும் இருந்தால் போதும், அதை வாங்குறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. ஸோ இந்த ருபீஸ் நோட் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக 3 லட்ச ரூபாய் வரைக்கும் சேல் ஆயிருக்கு. இந்த 786 அப்படிங்கிற நோட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முஸ்லீம்ஸ் எல்லாம் இந்த 786-ஐ ஒரு புனிதமான நோட்டாக பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த 786 அப்படிங்கிற நோட்டுக்கு ரொம்பவே டிமாண்ட் அதிகமாக இருக்குது. சரி, ஓகே, இந்த நோட்டை எப்படி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இதுக்குன்னே நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா Quikr, India Mart, eBay, Coin Bazaar அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் ஒரு விற்பனையாளர், அது செல்லராக ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். உங்ககிட்ட எந்த ரூபாய் நோட்டு இருக்கோ, அதாவது 1 ரூபாய், 2 ரூபாய், அது மாதிரி எந்த ரூபாய் நோட்டில் இந்த 786 அப்படிங்கிற நம்பர் இருக்கோ அந்த நோட்டை ஃபோட்டோ எடுத்து அதில் அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பரும் அதில் இருக்கும். ஸோ that பார்த்திங்கன்னா யாருக்கு தேவைப்படுதோ அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி கான்டாக்ட் பண்ணும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட பார்கெயின் பண்ணி அதிகபட்ச விலை எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ரேர் சிக்னேச்சர்ஸ் இருக்கிற நோட்டுகள்லாம் இதை விட இன்னும் அதிகமான விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.